என்ன பண்றீங்க?
ஓய் கொளுத்துறோம். பழசை குதிச்சுட்டு புதுசை வரவேற்கிறோம்.
அங்க பாருங்க,
காட்டு, அடிங்க. அடிக்கிற காட்டு.
இங்க பாருங்க, மோளம் அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க.
நீங்களும் அதே மாதிரி பாய். எங்கள் அம்மா கோலம் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆ? ம். இதோ பாருங்க, இன்னொரு கோலம். இதுவும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மோள கோலம் போகினால பாருங்க. அனைவருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி போகி. இப்போ நம்ம வந்து அடையாறில் இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அபிஷேகம் முடிஞ்சிருச்சு, அலங்காரம் பண்ணுறாங்க. நம்ம 2 மாதம் நல்லபடியாக விரதத்தை முடிச்சிட்டோம். அதுக்கு ஐயப்பனுக்கு நன்றி சொல்லிட்டு போகிறதுக்கோசரம் வந்திருக்கோம். நாளைக்கு ஜோதி. நாளைக்கு நம்மளால் இங்கே கோயிலுக்கு வந்து சாமியை பார்க்க முடியாது, செம்ம கூட்டமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நான் சாமியை பார்த்துட்டு போயிடுவேன் எப்போவுமே போய். இன்றைக்கி நாளைக்கு டிவிலேயே ஜோதி பார்த்துட்டு என்னோடய விரதத்தை முடிச்சிடுவேன். நைட்டில் நல்ல மழை போல், அதனால் ஃபுல்லாக ஒரே தண்ணியாக இருக்குது. கரெக்டாக நான் வரும்போது பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லபடியாக பார்த்தேன். அப்படியே கோயில் சுற்றி பாருங்கள். இதுதான் சன்னிதானம். எல்லாம் சாமி பார்க்க கூட்டம் ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. 18ஆம் படி, அது இருமுடி கட்டிட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. நம்ம கீழே போய் பார்த்தா நல்லா தெரியும் அது.
18 படி, 18 படி மேலே வரும் ஐயனை நம்பி நம்ம பூஜையை ஆரம்பித்து பூஜையை நல்லபடியாக முடிச்சிட்டோம். விரதத்தை முடிச்சதுக்கு நன்றி சொல்லி ஐயப்பனுக்கு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நாளைக்கு பொங்கலுக்கு பார்க்கலாம். ஹாப்பி போகி. பாய்.